இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். மதுரை பெரியாருக்கு பக்கத்தில் வரும். ஜெய்ஹிந்த்புரம் ஏரியா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. மெயின் ஏரியா தான்.
ஷாலினி அம்மா தூக்கிட்டு போயிருச்சு.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு.
நீ விளையாடிட்டு இருக்க.
பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வாசல் தெற்கு பார்த்த வாசல். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. ஜெய்ஹிந்த்புரம் ஏரியா.